Serial actress KANMANI Manoharan மற்றும் ஆங்கரான அஸ்வத் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் சூப்பராக நடந்து முடிஞ்சுது. அதனை தொடர்ந்து கையோட ஒரு அழகான ரிசப்ஷன் ஃபங்க்ஷனை வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே கிராண்டாகவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க எல்லாருமே இன்வைட் பண்ணி ரொம்பவே சிறப்பாக வந்து அவங்களோட ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. கப்புள்ஸ் வந்து என்ட்ரி ஆனதே பார்த்திங்கன்னா பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட ரெண்டு பேர் ரொம்ப ஹாப்பியாக அவங்களோட மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட கோ ஆங்கராக இருந்தவங்க, அவங்க வந்து நடித்த சீரியலில் இருந்தவங்க, கூட நடித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த டெலிவிஷனில் வந்து அவங்களுக்கு ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுன்னு நிறைய பேர் வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்களோட அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட என்ட்ரி கொடுத்து அவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் ரொம்பவே கிராண்டாக வந்து நடந்து முடிஞ்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட் அசார், அது மட்டும் இல்லாமல் சாய்த்ரா ரெட்டி, இந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. கண்மணி மனோகரன் வந்து பார்த்திங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியலில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆக்ட் பண்ணாங்க. அஞ்சலின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணாங்க. அதில் அவங்க நல்ல ஃபேன் பேஸ் சம்பாதிச்சாங்கன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து அவங்களுக்கு மெயின் ஃபீமேல் லீடாக நடிக்கிறதுக்காக ஜீ தமிழில் ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அதனால தான் வந்து பாரதி கண்ணம்மா சீரியல் நடுலேருந்து குவிட் பண்ணிவிட்டு அன்னலக்ஷ்மியும் சீரியலில் வந்து நடிக்கிறதுக்காக ஜீ தமிழில் போயிருந்தாங்க. அஸ்வத் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதமே, இந்த மாதிரி நிறைய வந்து ஃபேமஸான சன் டெலிவிஷன்ஸோட எபிசோட்ஸ்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ரிஷின்ற ஒரு வெப் சீரிஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்ட்டை வந்து ஆக்டும் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு லவ்லி கப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து லவ் பண்ணுற விஷயத்தையே வந்து அவங்களோட என்கேஜ்மெண்ட் அப்போ தான் வந்து எல்லா ஃபேன்ஸுக்கும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுலேருந்து பயங்கர சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க அவங்களோட லவ் ஸ்டோரியை. அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களோட வெட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சுது. எலிகண்ட்டாக இருந்தது பார்க்கவே. ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் அவங்க வெட்டிங் நடந்த கையோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷனும் வந்து சூப்பராக கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த லவ்லி ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் மூலிமா ஷேர் பண்ணிக்கோங்க. கண்மணி மனோகரன் நடித்த ரெண்டு சீரியல் உங்களுக்கு எது ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்ன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சீரியல் பற்றின அப்டேட், சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ our channel.